5 மணி 30 நிமிடம் 22 நொடிகள்.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய நமது சின்னஞ்சிறு கிளிகள் நிகழ்ச்சியில புதுச்சேரி முருங்கப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வழங்கக்கூடிய பல்சுவை நிகழ்ச்சியின் நிறைவு பகுதியை நம்ம கேட்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். மாணவ மாணவிகள் வழங்கும் பல்சுவை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நான் சன்சிகா.
நான் ஷர்மிதா.
நம் புதுச்சேரி மண்ணின் மைந்தன் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் தமிழ் பேரு பாடல் பாட இதோ நம் நான்காம் வகுப்பு மாணவிகள் லியோனா, ஷர்மிதா, யாழினி வருகிறார்கள்.
ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே. காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும் ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே. சோலை குளிர்ந்திரும் தென்றல் வரும் பசு தோகை மயில் வரும் அன்னம் வரும் மாலை பொழுதினி மேற்றி செயல் விழும் மாணிக்க பருதி காட்சி தரும். தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே. வேலை சுமந்திடும் வீரனின் தோல் உயிர் வெப்பென்று சொல்லி வருகையினும் கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின என்னை இவற்றிடையே. தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே. இன்னலிலே தமிழ்நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயிர்ந்திருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கமுண்டாக்கிய ஆவியில் வந்து கலந்ததுவே.
தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நீலை எழுதிவிட்டார். துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும். தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன தானே நன்னே தானே நன்னே. நன்றி.
விடுகதைகள் பல செவி வழியாக நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து இன்றைய தலைமுறை வரை சென்றடைகிறது. அனைவரின் சிந்தனையை தூண்டி வகையில் இருக்கக்கூடியது. இதோ சில விடுகதைகள். விடுகதைகள் சொல்ல வருகிறார்கள் நம் 4ஆம் வகுப்பு ஸ்ரீநாத், மதுமிதா மற்றும் நான் சஞ்சிகா. பட்டையை பட்டையை நீக்கி 16 பட்டையை நீக்கி முத்து பட்டையை நீக்கி முன்னே வரா சீமாட்டி, அவள் யார்?
வாழைப்பூ.
நித்தம் கொட்டும் சத்தம் இல்லை, அது என்ன?
கண்ணின்மை.
மண்ணுக்குள்ளே இருக்கும் மாயாண்டி உரிக்க உரிக்க தோலாண்டி, அவன் யார்?
வெங்காயம்.
எண்ணும் முள்ளும் இல்லாத கடிகாரம், எவராலும் பார்க்க இயலாத கடிகாரம், அது என்ன?
இதயம்.
ஒட்டு திணையில் பட்டுப்புடவை, அது என்ன?
மூக்குத்தி.
காது பெருசு கேளாது, வாய் பெருசு பேசாது, வயிறு பெருசு உண்ணாது, அது என்ன?
அண்டா.
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்?
தேள்.
வட்ட வட்ட பாய், வாழ்வு தரும் பாய், ஊரெல்லாம் சுற்றும் பாய், ஒவ்வொருவரும் விரும்பும் பாய், அது என்ன?
ரூபாய்.
நிலத்திலே முளைக்காத புல், அது நிமிர்ந்து நிற்காத புல், அது என்ன?
தலைமுடி.
கண் சிமிட்டும் ஒன்று, மணி அடிக்கும் மற்றொன்று, இடி இடிக்கும் இன்னொன்று.
மழை, இடி, மின்னல்.
அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன?
தண்ணீர்.
அள்ளவும் முடியாது கிள்ளவும் முடியாது, அது என்ன?
காற்று.
ஏழை படுக்கும் பாய் எடுத்து சுருட்டா ஆள் இல்லை, அது என்ன?
பூமி.
பொழுது சாய்ந்தால் பூத்தோட்டம், விடிந்து பார்த்தால் விருந்தோட்டம், அது என்ன?
வானம், நட்சத்திரம்.
தாளை கொடுத்தால் தின்னும், தண்ணீர் குடித்தால் மடியும், அது என்ன?
தீ.
சின்ன மச்சான் என்னை குனிய வச்சான், அது என்ன?
முள்.
பக்கத்தில் உள்ள பட்டணத்தை பார்க்க முடியவில்லை, அது என்ன?
முதுகு.
நூல் நூற்கும் ராட்டை அல்ல, ஆடை நெய்யும் தறியும் அல்ல, அது என்ன?
சிலந்தி.
சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான், அவன் யார்?
செங்கல்.
சன்சிகா, எனக்கும் கொஞ்சம் விடுகதை தெரியும், நானும் சொல்லட்டுமா?
சொல்லு மதுமிதா.
வட்டமாய் இருந்திடுவேன், உண்ணுவதற்கே என்னை வாங்குவார், ஆனால் என்னை யாரும் உண்ணுவதில்லை. நான் யார்?
தட்டு.
உயரமாய் இருந்திடுவேன், பச்சை ஆடை உடுத்திருப்பேன், கிளைகள் பல கொண்டிருப்பேன். நான் யார்?
மரம்.
நீல நிறமாய் தெரிந்திடுவேன், ஓயாமல் சத்தமிடுவேன், பல உயிர்களுக்கு இடம் கொடுத்திடுவேன். நான் யார்?
கடல்.
நீ பார்த்தால் நானும் பார்த்து விடுவேன், நீ சிரித்தால் நானும் சிரித்து விடுவேன், நீ என்ன செய்தாலும் நானும் செய்து விடுவேன். நான் யார்?
கண்ணாடி.
தரையிலே ஊர்ந்திடுவேன், வானத்தில் பறந்திடுவேன், கடலை தாண்டிடுவேன், மக்களை சுமந்து சென்றிடுவேன். நான் யார்?
வானூர்தி.
ஸ்ரீநாத், இப்போ நம்ம நேயர்களுக்கு ஒரு விடுகதை போடுவோமா?
போடலாமே சன்சிகா.
உங்களுக்கு சொந்தமானது ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களை அதிகமாக உபயோகிப்பார்கள். அது என்ன?
நன்றி.
நன்றி. பனைமரமே பனைமரமே பனைமரமே, ஏன் வளர்ந்தாய் பனைமரமே?
என்ன சன்சிகா, பனை மரத்துக்கிட்ட பேசிட்டு இருக்க?
பனைமரம் தண்ணீர் ஊற்றாமல் தானாய் வளருமாம். மழை நீரை தேக்கி தன்னுக்குள்ளே வைக்குமாம். மண்ணோட வளத்தை அதனால் காக்குமாம். இன்னும் இப்படி எத்தனை சிறப்புகள் பெற்ற நம் பனைமரத்தின் சிறப்பினை ஒரு தாத்தாவும் இரண்டு மாணவர்களும் உரையாடுகிறார்கள். வாருங்கள் கேட்போம்.
பனை மரத்தின் உறுப்புகள். பனைமரம் 12 உறுப்புகளை உடையது. இந்த உறுப்புகள் அனைத்தும் பயன் தரக்கூடியன. குருத்தோலை, சாரை ஓலை, ஓலை, பனங்காய், பாலைப்பீலி, சில்லாட்டை, பச்சை மட்டை, உச்சிப்பகுதி, பத்தை மட்டை, நடுமரம், தூர்பகுதி, வேர்பகுதி. தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரத்தின் சிறப்புகளை உரையாட வருகிறார்கள் எம் 4ஆம் வகுப்பு மாணவர்கள். தாத்தாவாக வைஷாலி, மாணவர்களாக பிரணீத் மற்றும் சமிதா, கதை சொல்லியாக நான் பவித்ரா. பள்ளி முடிந்தது. அழகனும் அமுதாவும் வீட் கிளம்பினர். வரும் வழியில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. அதை எடுத்து பார்த்தனர். அது என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர்.
தாத்தா, என்ன பழம்?
இதுவா? இதுதான் பனம்பழம்.
இந்த பழத்தை திங்கலாமா தாத்தா?
தின்னலாம். மிகச் சுவையாக இருக்கும். சுட்டு அல்லது வேக வைத்து தின்ன வேண்டும்.
இந்த பனை மரத்தில் நமக்கு வேற என்ன பயன்? எனக்கு நொங்கு மட்டுமே தெரியும்.
நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. பனை ஓலையால் கூடைகள் முடையலாம், கைவினை பொருட்கள் செய்யலாம், கூரை வேயலாம். பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது.
அப்படியே தாத்தா?
ஆமாம் அழகா. அது மட்டுமல்ல, பண்டைய இலக்கியங்கள் கூந்தல் பனை என்னும் பனை ஓலைகளில்தான் எழுதப்பட்டன. அவற்றை ஓலைச்சுவடிகள் என்கிறோம்.
ஓ,
பனைமரம் வலுவான காற்றை தாங்கும் வலிமை பெற்றது. மேலும் பனை மரத்தின் வேர் நீரை உறிஞ்சி வைத்துக் கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்ட உயர காரணமாக அமைகிறது.
அடேங்கப்பா, மரத்திற்கு
சிறப்பா.
அது மட்டுமல்ல, பனங்காய் வண்டி, பனையோலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் போன்றவற்றை செய்தும் விளையாடலாம்.
பனை மரங்களை அதிகமாக காண முடியவில்லையே தாத்தா.
ஆமாம், என்ன செய்வது? பனை மரம் பல்வேறு காரணங்களுக்காக வெட்டப்படுகின்றன. பனங்காடை, பனை விழவராம் போன்ற பறவைகள் பனை மரத்தில் வாழக்கூடியவை. அவையும் தம் வாழிடங்களை இழந்து வருகின்றன.
பனை மரத்தை பற்றி பல செய்திகளை அறிந்து கொண்டோம் தாத்தா.
இன்னும் ஒரு சிறப்பு உண்டு. பனை மரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். இதன் சிறப்புணர்ந்து நாம் பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும்.
அப்படியே செய்வோம். நன்றி தாத்தா.
நன்றி.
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 நம் அண்டை மாநிலமான கேரளா மாநிலத்தின் சின்னங்கள், குறியீடுகள், அங்கு பயன்படுத்தப்படும் பழமொழிகள் பற்றி கூற நான்காம் வகுப்பு மோனிகா, மோனுத், சாய்கவின் மற்றும் யாழினி வருகிறார்கள்.
Monica, let us tell the listeners state symbol of Kerala.
Yes, Monique.
Do you know the state emblem of Kerala?
Twin elephant.
Correct. Do you know the state animal of Kerala?
Indian elephant.
Yes. Do you know the state bird of Kerala?
Great hornbill.
Do you know the state fish of Kerala?
Green chromide.
Yes, you are right. What is the state tree of Kerala?
Coconut tree.
What is the state flower of Kerala?
Kanikonna.
What is the state butterfly of Kerala?
Malabar banded peacock.
What is the capital of Kerala is Thiruvananthapuram. Regional language of Kerala is Malayalam. Kerala Day is celebrated on 1st November. Thank you.
Q.
பழஞ்சொல்.
Proverb. Where there is a will, there is a way.
வேணுமெங்கள் சக்கே வேரிலும் காய்க்கும்.
Might is right.
கையோ குலவன் காரியக்காரன்.
Many a mickle make a muckle.
பழத்துளி பெருவெள்ளம்.
Make hay while the sun shines.
காத்துள்ள போல் பாத்துகா.
Good wine needs no bush.
பொன்னின் குடத்தில் பொட்டு வேணாம்.
As you sow, so you reap.
விதைச்சதை கொய்யும்.
A little knowledge is dangerous.
முறிவைத்தியான் நாளை கொல்லும்.
Self-help is the best help.
தனிக்கு தானும் குறைக்கு தூணும்.
Too many cooks spoil the broth.
ஆளேறியான் பாம்பு சாவில்லா. Thank you.
Thank you.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
யாரை பற்றி பாடுகிறாய் ஷர்மிதா?
கல்வி கண் திறந்தவர், பெருந்தலைவர், கர்ம வீரர் மற்றும் கிங்மேக்கர் என புகழப்படுபவரான காமராஜரை பற்றி தான் பாடினேன்.
அவரை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறது ஷர்மிதா.
இதோ நம் நான்காம் வகுப்பு சாய்கவின் கல்வி கண் திறந்தவர் காமராஜரை பற்றி பேச வருகிறார்.
எங்கள்
திறந்த மகான் என சிறப்பாக அழைக்கப்படுகிறார். இவரின் இந்த செயலின் ஊடாக இன்றும் பல ஏழை மாணவர்கள் நன்மை அடைகின்றனர். காமராஜர் அவர்கள் குமாரசாமி என்பவருக்கும் சிவகாமி அம்மைக்கும் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். 1908ஆம் ஆண்டு கல்வி பயின்றார். 1914 ஆண்டளவில் 6ஆம் வகுப்பு படிக்கும் வேளை அவரது தந்தை காலமானதன் விளைவாக வறுமை ஆட்கொள்ள அவர் தனது கல்வியை நிறுத்திவிட்டு தனது மாமாவின் துணிக்கடைக்கு வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்த்து கொண்டார். தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றத்தின் பின்னர் கல்வி செல்வத்தை ஏழை சிறார்களுக்கும் பெற்று அவர்களுடைய வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று ஆவல் கொண்டு 16ஆம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் இலவச கல்வி திட்டத்தை அறிமுகம் செய்தார். சிறார்கள் 3 மைல் தூரத்திற்கு மேல் நடந்து சென்று கல்வி பயில்வதைக் கண்டு கவலையுற்று 3 மைல் தூரத்திற்கு ஒரு பள்ளிகளை அமைத்தார். அத்துடன் பசியுடன் மாணவர்களால் படிக்க இயலாது என்பதற்காக பல இன்னல்களை எதிர்கொண்டு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தார். மாணவர்களின் மனங்களில் சாதி மத பேதங்களை களைவதன் பொருட்டு பள்ளி சீருடை முறையை அமல்படுத்தி இலவச சீருடை மாணவர்களுக்கு வழங்கினார். ஆங்கிலேயனுடைய ஆட்சி காலத்தில் 7% இருந்த கல்வி கற்றோர் வீதம் காமராஜனுடைய ஆட்சி காலத்தில் 37% உயர்ந்தது. மருத்துவம், பொறியியல், விவசாய படிப்பிற்கான கல்வி உதவித்தொகைகள் ஏழை மாணவர்களுக்கும் கிடைக்க வழிவகுத்து வழங்கினார். அத்துடன் உடற்கல்வி கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் இவரது காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டன. கல்வி அறிவுடன் அறிவையும் விழிப்புணர்வையும் மாணவர்கள் மாத்திரமின்றி பொதுமக்களும் பெற வேண்டும் என்பதற்காக 638 பொது நூலகங்கள், 12 மாவட்ட மைய நூலகங்கள் அமைக்க திட்டம் வகுத்து கொடுத்து அதில் வெற்றியும் கண்டார். கல்வியின் வளர்ச்சிக்கு தனது மேலான பங்களிப்பை வழங்கி மாமனிதரான காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்தவர் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு முன்னோடியாக வழங்கிய இவரின் தன்னலமற்ற சேவையின் பயனை இன்றளவிலும் நாம் அடைந்து வருகின்றோம் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவர் கல்வி கற்பதற்கு வகுத்து தந்த நன்மைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தி கல்வி கற்பது மாணவர்கள் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்துண்டா. எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஷர்மிதா, இந்த வயலில் எவ்வளவு நெல் வளர்ந்திருக்கிறது பாரேன்.
ஆமாம், வயலின் நடுவில் யாரோ ஒருவர் நிற்கிறார் பாரேன்.
அது மனித நிலை சோழ கொள்ளை பொம்மை. பறவைகள் மற்றும் விலங்குகளிடமிருந்து பயிர்களை காக்க வைக்கப்படும் ஒரு பொம்மை அது. நம் 4ஆம் வகுப்பு மாணவர்கள் சன்சிகா, ஷர்மிதா மற்றும் கோகுலன் அழவல்லியப்பா அவர்கள் எழுதிய காவல்காரர் பாடலை பாட வருகிறார்கள். சட்டை மேலே கோட்டு மாட்டி சருகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். காக்கி குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவருக்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை எடுத்துக்கொள்ள சருகை வேட்டி எடுத்து வந்த காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டு எடுத்துக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்று இக்கணத்தை நண்பர் அறிய எடுத்து கூறுவேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொன்று கூவி அழைத்து பறவையாவும் கூட செய்து விட்டதங்கே. நன்றி. மக்களை நல்வழிப்படுத்த சங்க இலக்கியங்களில் நன்னெறி சார்ந்த பாடல்கள் உள்ளன. நம் 4ஆம் வகுப்பு யாழினியும் லியோனாவும் உங்களுக்காக வெற்றி வேற்கை மற்றும் நன்னெறி பாடல்கள் பாட உள்ளனர். வாருங்கள் கேட்போம்.
வெற்றி வேற்கை. தெல்லிய ஆலின் சிறுபழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதே புரவி ஆள் பெரும் படையோடு மன்னருக்கு இருக்க நிழலாகுமே. அதிவீர ராம பாண்டியன். பாடல் பொருள்: பழமையான ஆலமரத்தில் உள்ள சிறுபழத்து ஒரு விதையானது தெளிந்த நீர் நிலையில் உள்ள சிறிய மீன் முட்டை விட சிறியதாகும். அந்த சிறிய விதை பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் பொழுது அம்மரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, புரவிப்படை, காலாட்படை மற்றொடு மன்னனும் சேர்ந்து தங்க முடியும். அதுபோல நீங்கள் செய்யும் உதவி சிறியதாக இருப்பினும் அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பயனை தரும்.
நன்னெறி. இன்சொல்லால் அன்றி இருநீர் வியனுலகம் வன்சொல்லால் என்றும் மகிழாதே பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது அழல் கதிரால் தன்னின் கதிர் வரவால் பொங்கும் கடல். சிவகாமி பிரகாச சுவாமிகள். பாடல் பொருள்: பொன்னால் ஆன ஒளிக்கும் வளையல்கள் அணிந்த பெண்ணே, கடலானாது கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது, குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டுதான் பொங்கும். அதுபோல கடலால் சூழப்பட்ட இப்பெரிய உலகில் வாழும் மக்கள் இன்சொற்களை கேட்டுதான் மகிழ்வார்களே அன்றி வன் சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள். நன்றி.
சன்சிகா, இப்போ நாம காட்டுக்குள்ள போறோம்.
காட்டுக்குள்ளையா?
ஆமாம், காட்டுக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது. அங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வா. காட்டுக்குள்ளே பள்ளிக்கூடம் பாடல் பாட வருகிறார்கள் நம் 4ஆம் வகுப்பு மாணவிகள் ஷர்மிதா, லியோனா, சன்சிகா, பிரணாப், சாஸ்மிதா, யாழினி மற்றும் கிருத்திக்ஷா.
காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சிங்கம்தான் ஹெட் மாஸ்டர், சிறுத்தை தான் டீச்சர். சிங்கம்தான் ஹெட் மாஸ்டர், சிறுத்தை தான் டீச்சர். ஒட்டகம் பிடி மாஸ்டர், பாம்பு கிளாஸ் லீடர். ஒட்டகம் பிடி மாஸ்டர், பாம்பு கிளாஸ் லீடர். காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. மேச மீது குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது, மேலே ஏறி தாவிக்கிட்டு குத்தாட்டம் ஆடுது. மேச மீது குந்திக்கிட்டு குரங்கு தாளம் போடுது, மேலே ஏறி தாவிக்கிட்டு குத்தாட்டம் ஆடுது. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் குரங்கு இல்ல. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் குரங்கு இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டெருமை வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது, பள்ளிக்கூடம் வராமலே பார்க்கு பீச் சுத்துது. காட்டெருமை வகுப்பறையில் காட்டு கத்து கத்துது, பள்ளிக்கூடம் வராமலே பார்க்கு பீச் சுத்துது. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் எருமை இல்ல. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் எருமை இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. கங்காரு வகுப்பறையில் கண்ணை மூடி தூங்குது, பரிச்ச நேரம் வந்தா மட்டும் பக்கத்து பார்த்து எழுதுது. கங்காரு வகுப்பறையில் கண்ணை மூடி தூங்குது, பரிச்ச நேரம் வந்தா மட்டும் பக்கத்து பார்த்து எழுதுது. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் கங்காரு இல்ல. நாங்க அப்படி செய்வதில்லை, நாங்க யாரும் கங்காரு இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது.
நண்பர்களின் பென்சில நிறைய வேஸ்ட் பண்ணுது, அடுத்தவங்க பொருளையே அடிச்சு பிடுங்கி தின்னுது. நண்பர்களின் பென்சில நிறைய வேஸ்ட் பண்ணுது, அடுத்தவங்க பொருளையே அடிச்சு பிடுங்கி தின்னுது. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் நரியில். நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் நரியில். காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. கோபக்கார குதிரைக்கு சண்டைதான் எப்பவும், கோவப்பட கூடாதுன்னா கோச்சுக்கும் அப்பவும். கோபக்கார குதிரைக்கு சண்டைதான் எப்பவும், கோவப்பட கூடாதுன்னா கோச்சுக்கும் அப்பவும். நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் குதிரை இல்ல. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் குதிரை இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. பல் துலக்க மாட்டேன்னு பன்னி இடம் பிடிக்குது, குளிக்க மட்டும் சொல்லாதன்னு கீழே உழுந்து பரலுது. பல் துலக்க மாட்டேன்னு பன்னி இடம் பிடிக்குது, குளிக்க மட்டும் சொல்லாதன்னு கீழே உழுந்து பரலுது. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் பண்ணி இல்ல. நாங்க அப்படி செய்வதில்ல, நாங்க யாரும் பண்ணி இல்ல. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. சிங்கம்தான் ஹெட் மாஸ்டர், சிறுத்தை தான் டீச்சர். சிங்கம்தான் ஹெட் மாஸ்டர், சிறுத்தை தான் டீச்சர். ஒட்டகம் பிடி மாஸ்டர், பாம்பு கிளாஸ் லீடர். ஒட்டகம் பிடி மாஸ்டர், பாம்பு கிளாஸ் லீடர். காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. காட்டுக்குள்ள பள்ளிக்கூடம் நடக்குது, அங்க கரடியான புலிகள் எல்லாம் படிக்குது. குரங்கு நரி நாயின்னு குழந்தைகளை திட்டாதீங்க. குரங்கு நரி நாயின்னு குழந்தைகளை திட்டாதீங்க. பன்னி எரும மாடுன்னு வார்த்தைகளால் முட்டாதீங்க. பன்னி எரும மாடுன்னு வார்த்தைகளால் முட்டாதீங்க. நாங்க எல்லாம் மாணவர்கள் நாளைய தலைவர்கள். நாங்க எல்லாம் மாணவர்கள் நாளைய தலைவர்கள். நன்றி.
சிந்தித்து செயல்படு மனிதா, எதையும் சிந்தித்து செயல்படு மனிதா.
இப்போ என்ன சிந்திக்கணுமா?
ஆமா, நம் நேயர்களுக்கு சிந்தனைக்கு சில அறிவியல் தகவல்களை சொல்ல வருகிறார்கள் நம் 4ஆம் வகுப்பு ஷான்விகா மற்றும் கிருத்திக்ஷா.
பிளாஸ்டிக் உடைவதற்கு 500 ஆண்டுகள் ஆகின்றன.
உலகில் மிக கொடூரமான நிலநடுக்கம் 1557 சீனாவில் நடந்தது. இதில் சுமார் 8 லட்சம் மக்கள் இறந்தனர்.
சூரியனிலிருந்து புறப்படும் ஒளி பூமியை அடைய 8 நிமிடம் 30 வினாடிகள் எடுக்கின்றது.
சராசரியாக ஒரு மனிதன் 5 முறை சிரிக்கிறான்.
Alfred Nobel. Nobel பரிசுக்கு அவர் பெயரால் கொடுக்கப்படுகிறது. 1866ஆம் ஆண்டு டைனமைட்டை கண்டுபிடித்தார்.
எபோலா என்னும் வைரஸ் தாக்கினால் 5இல் 4 மனிதர்கள் இறந்து விடுவார்கள்.
கால்வாசி செடி இதன்கள் அழியும் அபாயம் உள்ளது.
உலகில் மிகச் சிறிய பறக்கும் பூச்சி ஈயின் கண்ணை விட சிறியது.
மிக வேகமாக விழும் மழைத்துளியின் வேகம் மணிக்கு 18 மைல்கள்.
பிறக்கும் 2000 குழந்தைகளில் ஒரு குழந்தை பற்களுடன் பிறக்கின்றன.
சில வகை சவுக்கு மரங்கள் ஒரு நாளைக்கு 3 அடி வளர்கின்றன.
சராசரியாக ஒரு மனிதன் 4850 வார்த்தைகளை 24 மணி நேரத்தில் பயன்படுத்துகிறான்.
லியோனார்டோ டாவின்சி ஒரு கையில் எழுதி கொண்டே மறு கையில் வரையவும் செய்வார்.
கண்ணை திறந்து வைத்து தும்புவது சாத்தியமில்லை.
நாம் பயன்படுத்தும் டூத் பிரஷ்களை கழிவறையில் இருந்து குறைந்தது 6 அடி தள்ளி வைக்க வேண்டும் என பல் மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றார்கள்.
கரப்பாம்பூச்சி தலையின்றி 10 நாள் வரை உயிர் வாழும்.
விரல்களில் நகங்கள் வளர்வது இயற்கை. அதில் ஆள்காட்டி விரல் மிக நிதானமாகவும் நடுவிரலில் மிக வேகமாகவும் வளருமாம்.
பன்றிகள் தானாக வானத்தை பார்ப்பது சாத்தியமே இல்லை. நன்றி.
நன்றி.
குழந்தைகளா, இவ்வளவு நேரம் நம்மளுடைய சின்னஞ்சிறு கிளிகள் நிகழ்ச்சியில புதுச்சேரி முருங்கப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் வழங்கிய பல்சுவை நிகழ்ச்சியின் நிறைவு பகுதியை கேட்டீங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். வணக்கம் குழந்தைகளா.